ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் ரங்கம்பாளையமில் பஸ் ஸ்டாப்க்கு நியர்பைலேயே இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. இது ஒரு ரீசேல் ப்ராப்பர்ட்டி, ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. சுற்றிலும் குடியிருப்புகள் நிறைஞ்ச இடத்துல லொக்கேட் ஆகிருக்கு. டபுள் பெட்ரூம் ஹவுஸ் இது. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி இருநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் அலாட் பண்ணியிருக்காங்க. பார்க்கிங் ஏரியாவோட அவைலபிளாக இருக்குது. வீட்டை சுற்றியும் செக்யூர்டாக காம்பவுண்ட் வால் போட்டிருக்காங்க. ஹால் பதினாறுக்கு பதினாறு சைஸில் நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஸ்கொயர் ஷேப்பில் நல்ல ஒரு பெரிய ஹால் அலாட் பண்ணியிருக்காங்க. பெட்ரூம் பத்துக்கு பதினாறு சைஸ் பெட்ரூம் எடுத்திருக்காங்க. வித் அட்டாச்சு பாத்ரூம் அவைலபிளாக இருக்குது. இன்னொரு பெட்ரூம் பார்த்தோம்னா பத்துக்கு பதினொன்று சைஸில் எடுத்திருக்காங்க. கிச்சன் ஏரியா பத்துக்கு பத்து சைஸ் அலாட் பண்ணியிருக்காங்க. டைனிங் பார்த்தோம்னாலும் பத்துக்கு பத்து எடுத்திருக்காங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ் டீட்டெயில் அண்ட் மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thank you.